இன்றைக்கி வணக்கம். இன்றைக்கி என்ன அப்டேட்னா, வாழ்க்கை. வாழ்க்கைனா என்ன அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச வரையும் சொல்கிறேன். வாழ்க்கைனா நம்ம கல்யாணம் பண்ணோம், வாழ்ந்தோம் அப்படின்றது வாழ்க்கை கிடையாது. வேலைக்கு போனோம், சம்பாரித்தோம் அப்படின்றது தான் வாழ்க்கை கிடையாது. அது வந்து கடமை. வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணோம், பிள்ளைங்களை பார்த்தோம், பெற்றவங்கள பார்த்தோம், சாப்பிட்டோம் அப்படின்றது அது ஒரு கடமை. வாழ்க்கைன்னா நம்ம வந்து முன்னேறணும். நாலு பேர் எதிர்க்க இன்றைக்கி நம்ம கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நாலு பேர் எதிர்க்க நம்ம பொண்டாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கணும். அவளுக்கு தேவையான என்னென்ன வேணும் அப்படின்றத வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி குழந்தைங்கள பெற்றா அந்த குழந்தைங்கள நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், அது பண்ணணும். அப்புறம் பெற்றவங்கள வந்து கண்டிப்பாக பெற்றவங்கள பார்க்கணும். என் பையன் சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் தான் வளர்க்கணும், இவ்வளோ தூரம் வளர்த்தப்ப அதுங்க லைஃப்பை அதுங்க பார்த்துக்கும், பெற்றவங்களெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு தாங்க தகும், நம்ம நாட்டுக்கு தகாது. நம்ம பாரம்பரியம் என்ன? நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியம் பெற்றவங்கள பார்க்கணும். அது வந்து கடமை. கடமையும் சரி, நம்மளுடைய முக்கியமான ஒரு இது. பெற்றவங்களும் பெற்ற பிள்ளைங்களும் பொண்டாட்டியும் கண்டிப்பாக பார்த்தாகணும். ரெண்டு அடுத்து நம்ம வந்து என்னடா இது வாழ்க்கை வெறுப்பாக இருக்குது இது அப்படின்னு நினைக்கக்கூடாது. சகிச்சிக்கவே கூடாது. முடிஞ்ச வரையும் முன்னேறணும். என்ன பண்ணலாம், முன்னேறத்துக்கான என்னென்ன வழி இருக்குது? அதுக்காக திருடுங்க, கொள்ளையடிங்க, கொலை பண்ணுங்க அது சொல்ல வரல. எவ்வளோ வழி இருக்குது, எவ்வளோ பிஸ்னஸ் வந்துருக்குது, எவ்வளோ தொழிலுங்க வந்திருக்குது, என்னென்னமோ இப்போ யூடியூப்பை தொட்டாலே பிஸ்னஸ் தான் நிறைய பண்ணுறாங்க. அந்த மாதிரி நம்ம கையிலேயே இருக்குது. நம்ம சமைக்கிறது இருக்குது, நம்ம பியூட்டிஷியன், நம்ம பண்ணுற பியூட்டிஷியனில் இருக்குது, நம்ம பண்ணுற ட்ரெஸ்ஸில் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம வந்து கண்டிப்பாக முன்னேற முடியுங்க. தைரியமாக இருங்க, தைரியமாக எதையாவது செயல்படுங்க. ஆனால் தயவு செஞ்சு வட்டிக்கு மட்டும் விடாதீங்க. வட்டிக்கு விட்டு அந்த அவங்க பாவத்தை மட்டும் கொட்டிக்காதீங்க. ஏன்னா அது ரொம்ப பாவமாக இருக்குது. ஃபைனான்ஸ் விட்றாங்க, வட்டிக்கு விட்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ வாங்கும்போது ஈஸியாக இருக்குது எனக்கு, வாங்கிட்டோம், நானே வாங்கியிருக்கிறேன். ஆனால் கட்டும்போது திணறோம் பாருங்கள். அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டில் நிறைய ஃபைனான்ஸ் மகளிர் லோனுங்க கொடுக்குறானுங்க பாருங்கள். அதை கொடுக்க வேணானுங்க. ஒரு குறிப்பிட்ட லோன், 2 லோன் கொடுக்கலாம். அதுக்கு மேலே அதிகபட்சமாக சிவிலை பார்த்த உடனே லோன் அள்ளி அள்ளி கொடுத்துறானுங்க. அந்த சிவிலை பார்த்து கொடுக்குற வேலை வேணவே வேணாம். அதில் தாங்க நம்ம வாழ்க்கையே போகுது. தயவு செஞ்சு லோன் வாங்கி வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க.
வாழ்க்கைன்னா நிறைய இருக்குது, வாழ்கிறதுக்கான வழி எவ்வளோ இருக்குது, அதை பாருங்கள். நான் சொல்கிறதுல குத்தமாக இருந்தால் மன்னித்து விடுங்கள். நாளைக்கு வேறு சப்ஜெக்ட் பேசலாம். பாய். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் நானும் இதில் இது கூட ஒரு வாழ்க்கை தாங்க. இப்படி பேசுகிறது, ஒரு மனசை நாலு பேருக்கு சொல்கிறது அப்படின்றது இது ஒரு வாழ்க்கை தான். நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு தைரியமான வழி. நான் முன்னெல்லாம் வெளியே வரத்துக்கே யோசிப்பேன். இப்போ மீடியா வரையும் பேசுகிறேன்னா இது ஒரு தைரியமான வாழணும் அப்படின்ற ஒரு தைரியம் வாழ்க்கை. சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பேசுகிறேன். இப்போ தான் பொறுமையாக ஒன்று ஒன்றா ரெடி பண்ணுறேன். பாய்.